ராஜாவுடைய டாடா ஏசியே கிளம்பிட்டுதா? அடடடடா, அண்ணே, எங்க மாடு சிறந்த மாடுதான்.
பையன் சார்பாக மாடு பாரு. பையன் சார்பாக மாடு.
சூப்பர் சூப்பர். அருமா அருமா அடடடா, புடி, அட்டமன அட்டமன. சிறப்பு பரிசு,
மாடு.
ஒரு தங்க காசு, ஒரு போனு, கார் ஒருத்தர் கிஃப்ட் பேக்கு. மூணு பரிசு, மூணு பரிசு, மூணு பரிசு. புடி, தங்க வந்து புடிப்பா, ஒரு போன் வந்து கார் ஒருத்தர் கிஃப்ட் பேக்கு.
மாட்டுக்கார வெளியே போங்க, பையனை விடுப்பா. மாட்டுக்கார வெளியே போக கூடாது.
ஒரு
தொட்டுப்பா.
நான் ஒரு சொல்றேன், நான் ஒரு சொல்றேன். மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது.
தம்பி, தம்பி, காளையா மாடா?
சார் சார் சார்,
ஏய், இருபத்தி மூணு, ஏய், இருபத்தி மூணு, ஏய், இருபத்தி மூணு.
மாடு வெட்டி போட்டது. நான் மைக்கு பேசுறேன், நான் ஒரு நிமிஷம் இருங்க.
மாட்டுக்கார வெளியே போங்க.
சார் சார் சார், சிறப்பு மாட்டுக்கு நோட் பண்ணுங்க சார். சார், அதிகாரி அவர்கள், இந்த மாடு சிறப்பு மாட்டுக்கு நோட் பண்ணிக்கோங்க. அதிகாரி அவர்கள் சார், இந்த மாடு சிறப்பு மாட்டுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரை தட்டி செல்ல இந்த மாடாக கூட இருக்கலாம்.
தம்பி, மாடு வெட்டி போட்டது. மாடு குடிப்பா. மாடு குடி. மாட்டு வந்து பரிசு வாங்கிப்பா.
அதான் மாடு
ஏ, மாட்டு உரிமையாளரா? ஏ, மாட்டு உரிமையாளராப்பா?
நான் மாடு
மாட்டுக்காரே கையில போடு.
தம்பா, மாட்டு உரிமையாளராப்பா? மாட்டு உரிமையாளரா?
அண்ணா
சூப்பர் மாடு.
சார் சார், அதிகாரி அவர்கள் இந்த மாடு சிறந்த மாட்டுக்கு நோட் பண்ணி வச்சுங்க சார்.
தம்பி, மாட்டு உரிமையாளர் அமைச்சர் வாங்கும் தங்க நாணயம். மாட்டு உரிமையாளரா? தம்பி, யார் மாட்டு உரிமையாளர்? பாபா
மாடு உள்ள மாட்டை விடுப்பா. உள்ள மாட்டை விடு.
நான் மாடு
மாடு கொண்டு வா, வராத மாடு கொண்டு வா. ஆள் ரெண்டு பேரும் வந்தா போதும். உள்ள மாடு இருக்கு முன்னாடி. இந்த டோர் திறந்து விடு. மாட்டை விடுப்பா உள்ள. மாடு முன்னாடி நிக்குது, பாத்துட்டு.
அண்ணா
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு போடு. அடுத்த மாடு போடு. புடி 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 தம்பி, புடி புடி தம்பி, மாடு தம்பி.
மாட்டை விடுப்பா.
புடிப்பா, புடி புடி மாடை புடி.
அடுத்த மாடு உள்ள விடு.
ஆ, புடி புடி. வா வா, அப்படியே வா, வாப்பா. வா வா, அடுத்த மாடு ரெடி வா.
உள்ள மாடு உள்ள விடுப்பா. ஓடி உள்ள
அண்ணா மாட்டுக்காரண்ணே ப்ளீஸ் இல்லை போல
போலா ஒரு மாடுப்பா. போலா ஒரு காவிய மாடு. துளத்தில் நிக்கிறது போலா ஒரு காவிய மாடு.
வர்ற மாட்டுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னம்மா மருமகள் வந்து ஒரு பிளாஸ்டிக் சேர் ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. ஹலோ, வர நாட்டுக்கு எல்டிஎஸ் பத்திரப்பதிவாளர் ராஜா டாடா ஏசியே விழுந்துட்டுதா? அடடடடா. ஒரு பேசல.